எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். என் பேர் வந்து சவுந்தரராஜன். ஸ்ரீபூமி நீலா மகாலட்சுமி நாராயணி சமேத நாராயண பெருமாள், மேற்கு மாம்பலம், பரோடா ஸ்ட்ரீட்டு. இந்த சன்னதியில் அஞ்சு லட்சுமி, நீர், நிலம், காற்று, ஆகாயம் அந்த சராசரத்துக்கு அதிபதியாக எம்பெருமான் சேவைக்கிறார். இந்த சன்னதியில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காரியங்கள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து என்ன நினைக்கிறாங்களோ அந்த பிரார்த்தனை பூர்த்தி ஆகிடுது. பக்தி தான் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சன்னதி இது. இந்த சன்னதியில் பெருமாள் வந்து அழகாக சிரித்த முகத்தோடு ரொம்ப அழகாக ஆச்சரியமாக இருப்பார். வரும்போதே பார்த்ததுமே ஒரு ஃபீலிங் வந்துடும், ஆஹா அப்படின்ட்டு. அதனால் மக்களுக்கு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக, ஹாப்பியாக, மகிழ்ச்சியாக வராங்க. வருடந்தோறும் ஒவ்வொரு வருஷமும் கல்யாண உற்சவம் நடத்துகிறோம். எல்லா ஊர்களுமே கல்யாண உற்சவமே எல்லோரும் வந்துடுவாங்க. இந்த வருஷமும் ஜூலை இருபத்தேழு கல்யாண உற்சவம். இருபத்தாறு சாயங்காலம் நாலு மணிக்கு புஷ்பயாகம் உண்டு, பிரம்மாண்டமான புஷ்பயாகம். இருபத்தேழு கல்யாண உற்சவம் மூணு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு திருமாங்கல்ய தாரணம். திருமாங்கல்ய தாரணம் முடிஞ்சதுமே நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம வீட்டு ஃபுட்டு, இந்த மாதிரி சாப்பா ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் எப்படி கல்யாணம் நடக்குமோ அதே மாதிரி எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அதே அத்தனை ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம். எல்லோரும் அவசியம் கல்யாண உற்சவத்துக்கு வாங்க. இந்த கல்யாண உற்சவம் சேவிச்சா நமக்கு என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் பூர்த்தி ஆகும். பிரம்மனாலும் இந்திரனாலும் குடை சூடினான் அப்படிங்கிற மாதிரி இந்த பெருமாள் கல்யாண உற்சவம் ரொம்ப விசேஷமானது. அதனால தான் திருப்பதியில் நித்தியமே கல்யாண உற்சவம் நடக்குது. இந்த மாதிரி ஒரு கல்யாணம் சேவிக்கிறது பெரிய பாக்கியம். அந்த கல்யாண உற்சவத்தில் வந்து சேவித்தாலே உங்களுக்கு எல்லா காரியங்களும் பூர்த்தி ஆகிடும். கண்டிப்பாக கல்யாண உற்சவத்துக்கு எல்லோரும் ஃபேமிலி குடும்ப சகிதமாக வாங்க, எல்லோரும் வாங்க பிரார்த்திக்கிறேன்.